Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 23/4/2024 ஆல் போர்டு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் இன்றைக்கி வந்து நமக்கு அதிகப்படியாக வரக்கூடிய நம்பர்களில் வந்து இன்றைக்கி ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் இல்லையா, எஸ்எஸோட குழுக்கள். இப்போ இதில் வந்து நமக்கு அதிகபட்சமாக கிடைக்கக்கூடிய நம்பர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக பெண்டிங் நம்பர் தான் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அந்த மாதிரி பெண்டிங் நம்பர் வந்துச்சுன்னா என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்கும், அதில் வந்து நமக்கு என்ன மாதிரியான டேட்டாக்கள் கிடைக்கிது, அதாவது நமக்கு இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பரோட டேட்டா என்ன மாதிரி இருக்குது, இதுலேருந்து எப்படியெல்லாம் வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது போக ப்ளஸ் ஓல்டு ரிசல்ட், அதாவது 50 இது ஸ்ரீசக்தியினுடைய ஓல்டு ரிசல்ட்டு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இருக்குது, அதாவது 015, அதே மாதிரி 209, 452, 035. இதுதான் வந்து நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் 035. போன வாரம் நமக்கு லாஸ்ட் வீக் அடிக்கப்பட்ட நம்பர், சரிங்களா? போன வாரத்தில் அடிக்கப்பட்ட நம்பர். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்க பார்ப்போம். ஏன்னா 125ங்கிற இந்த ட்ரையல் நம்பர் இருக்குது. அதே மாதிரி 412 அப்படிங்கிறது ட்ரா நம்பர் இருக்குது, சரியா? அதே மாதிரி 260ங்கிறது ரிசல்ட்டாக இருக்குது. போன வாரம் ரிசல்ட்டு 035, சரிங்களா? இந்த டேட்டாலாம் வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு செட் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அதே மாதிரி இன்றைக்கி ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது, அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம், சரிங்களா? அதே மாதிரி பெண்டிங் நம்பர் தான் இந்த மோஸ்ட் ஆஃப் the time வந்து உங்களுக்கு இந்த எஸ்எஸ் கம்பெனியோடைய டார்கெட்டாக இருக்கும். அந்த மாதிரி டார்கெட் பண்ணாங்க அப்படின்னா என்ன நம்பர் டார்கெட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, என்னென்ன நம்பர்கள் அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் இருக்குது, இதுலேருந்து இவங்க ட்ரா நம்பருக்கும் இவங்களோட ட்ரையல் நம்பருக்கும் எப்படி ஒத்து வர மாதிரியான நம்பர்கள் என்னென்ன நம்பர்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து 15 நாளாக இருக்குது, பி போர்டில் 24 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 நாளாக இருக்குது, சரிங்களா? அப்போ வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து முதல் ப்ரையாரிட்டி, அதாவது 15 24ங்கிற ரெண்டு போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ இதை கணக்கு வச்சு பார்க்கும்போது ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்க தான் செய்யும் இல்லையா? அப்போ ஒன்றாம் நம்பர் நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸும் இருக்குது. ஏன்னா அதிகபட்சமாக பெண்டிங் நம்பரில் இது அதிகமாக இருக்குது. நம்ம இன்றைக்கி அதிகபட்சமான பெண்டிங் நம்பர் மட்டுமே பார்க்குறோம். ஒரு போர்டு பெண்டிங் நம்பர் பார்க்க போகிறதுல நம்ம ரெண்டு போர்டு எதெல்லாம் பெண்டிங்கில் இருக்குது அதை மட்டும் தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 3, சி போர்டில் 13 நாளாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6, சி போர்டில் 21 நாளாக இருக்குது, சரிங்களா? இது மூணாம் நம்பர்லாம் கூட ஒரு போர்டு தான் பெண்டிங் நம்பராக இருக்குது, ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் வந்து ஏ போர்டில் 3, பி போர்டில் 12, சி போர்டில் உங்களுக்கு 4 நாளாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 1, பி போர்டில் 1, சி போர்டில் 6. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து 17 நாளாக இருக்குது. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 30, சி போர்டில் வந்து 16. அப்போ நமக்கு இதில் வந்து இது ஒன்றாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்னா ஏழாம் நம்பர் 3 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது, சரியா? மூணு போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பர் தான், அதாவது நமக்கு அதிகபட்சமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டில் 16 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து 16 நாளாக இருக்குது, சி போர்டில் 7 நாளாக இருக்குது. அப்போ நமக்கு எட்டாம் நம்பருக்கான சான்ஸும் இருக்கும். ஏன்னா எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் இல்லையா? அப்போ அதை வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் பெண்டிங் நம்பரில் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பருக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 9, சி போர்டில் வந்து 0. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து உங்களுக்கு 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 வந்து ஏ போர்டில் 5, பி போர்டில் 7, சி போர்டில் 1. ஓகேங்களா? அப்போ நமக்கு பெண்டிங் நம்பரை வைஸாக நமக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நமக்கு பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நமக்கு 1ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் அதிகபட்சமாக இருக்குது. இதை வச்சு கணக்கு பண்ணால் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் எப்பயுமே கன்ஃபார்ம் நம்பராகவே கொடுத்துட்ருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 330 035, சரிங்களா? 035லேருந்து அவங்களுடைய நம்பர் என்ன எடுத்துகிட்டு வரக்கான வாய்ப்பு இருக்கா? மேபி 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வந்து அவங்களுடைய ஓல்டு ரிசல்ட்லேருந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு போன வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 452ன்னு கொடுத்தாங்க, 5ஆம் நம்பர் எடுத்து மறுபடியும் ரிட்டர்ன் கொடுத்தாங்க இல்லையா? அந்த மாதிரி மறுபடியும் 3 0 அப்படிங்கிற ரெண்டு நம்பர்லேருந்து ஏதோ ஒரு நம்பர் எடுத்து நமக்கு இன்றைக்கி கொடுக்க போகிறாங்க. இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு கணக்காக வருது. உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு 35, அதே மாதிரி உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 125, அதே மாதிரி 412, 269. அதே மாதிரி இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று இன்றைக்கி வந்து அடிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன வருதுன்னா இந்த நம்பர் அப்படியே வரணும். பார்க்குற பேருக்கு வெயிட் பண்ணுங்க, சொல்கிறேன் இருங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் வருது, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. 5ஆம் நம்பர் வருது, 0க்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் வருது, 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. 2ஆம் நம்பர் வருது, 7ஆம் நம்பருக்கான 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இதில் ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறோம் நம்ம, அந்த நம்பர் உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதை வச்சு நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம் இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் அடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகபட்சமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ஒரு கிளியர் கட்டான ஒரு ஐடியா கிடச்சிருக்கு, அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு பவர் போர்டு நம்பரில் 601, 316, 752, 329, அதே மாதிரி வந்து 106, 610, 752, 701, 213, 620. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி நேற்று அடித்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சிம்பிளாக அடிச்சாங்க 269. சரிங்களா? இதுக்கு அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பர்களில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? அதாவது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக செட் ஆகக்கூடிய நம்பரில் 6ஆம் நம்பருக்கான சான்ஸு, 5ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்பவுமே இருக்கும். சரிங்களா? அது மாதிரி ஏதாவது கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி தான் 5ஆம் நம்பர் நான் என்ன நினைக்கிறேன்னா அதே மாதிரி 6ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பர் அதிகமாக செட் ஆகும், இல்லை 8ஆம் நம்பர் செட் ஆகும். அதே மாதிரி 9ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் செட் ஆகும், 2ஆம் நம்பர் செட் ஆகும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. இதுக்குள்ளே எதுவும் உங்கள் கணக்குகள் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது போக ஒரு சில நம்பர்கள் நமக்கு கன்ஃபார்மாகவே தெரியுது இன்றைக்கி இந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. பார்ப்போம் அந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பார்ப்போம். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு அதிகபட்சமாக கிடைச்ச நம்பர்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நம்ம வந்து நேற்று 6ஆம் நம்பர் கொடுத்தோம், 9ஆம் நம்பர் கொடுத்தோம் இல்லையா? அதே மாதிரி 8ஆம் நம்பர் கொடுத்தோம், 8ஆம் நம்பர் கொடுத்தோம், 3ஆம் நம்பர் கொடுத்தோம், 1ஆம் நம்பர் கொடுத்தோம். அதே சேம் நம்பர் தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதே சேம் தான் இன்றைக்கி கொஞ்சம் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள் அதே மாதிரி வருதான்னு. அதே மாதிரி நீங்கள் ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 60 0 1 31 16 75 50 32 29 10 06 61 10 75 25 13. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 62 62 70 13 அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். இந்த நம்பருக்குள்ளே உங்கள் கணக்குகள் வந்தாலும் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? சரிங்க, நீங்கள் ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நீங்கள் அது என்ன நம்பருங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் என்ன ஆல் போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரையும் ஆல் போர்டு நம்பர் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 261 இல்லையா? இந்த 261 பேஸை வைக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ட்ரையல் நம்பர்லேருந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க 125. சரிங்களா? இந்த ட்ரையல் நம்பர்லேருந்து 125னா எனக்கு வந்து 1ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 412 12 இதில் நம்பர் மறுபடியும் நமக்கு இங்கே பாருங்கள் 12 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் இருக்கா, இங்கேயும் 12 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் இருக்கா. அப்போ அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பருக்கு பதிலாக இங்கே 6ஆம் நம்பர் இருக்கா, அவ்வளோதான் 26 அப்படின்ட்டு இருக்கா. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த 1 2 1 2 2 6 இந்த மாதிரி மெத்தடில் தான் வரணும். 1 7 இல்லைன்னா 2 அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வருது. ஏன்னா 7 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது, அது மாதிரி தான் வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப பெண்டிங் நம்பர் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பர் 1 7 8. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதில் வந்து இதில் மாறி வந்தால் ஒரு வேளை ஒன்று மாறி வருது அப்படின்னா 2ஆம் நம்பர் மாறி வரும், அவ்வளோதான். மற்றபடி இது 3ஆம் நம்பர் மாறி வரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுக்குள்ளேயே வந்து வின்னிங் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. 1 7 8. சரிங்களா? இது வந்து முதல் ப்ரையாரிட்டி. இல்லைங்க நீங்கள் சொன்னது அப்படியே மாறி வந்துச்சுன்னா 2 3. சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு அதிகபட்சமாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது உங்கள் கணக்குகள் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் the time ஆடுவாங்க, ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுவும் போக நமக்கு ப்ளஸ்ஸு இங்கே வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா 0 35. எனக்கு 3ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது, 3ஆம் நம்பரும் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும் அப்படிங்கிற டவுட் இருக்குது. சரிங்களா? வந்துருச்சு அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி சரிங்க, நீங்கள் 3 நம்பர் கொடுக்குறீங்க, இது வெள்ளலாம் என்னங்க பண்ணுவீங்க 0, அவ்வளோதான். இதுதான் இதை தெரிஞ்ச வரைக்கும் இப்படி தான் வரணும். வந்தால் உங்களுக்கு 7 8 1 7 8ன்னு வரணும். அப்படி இல்லைன்னா 0 இதுக்குள்ளே வரணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு கீழே இருக்கிற நம்பர் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த 3 நம்பர் தான், 1 7 8. இந்த 3 நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நேற்று நம்ம தான் கொடுத்தோம். நேற்று ஏதாவது மாற்றி கொடுத்தோமா அப்படின்னா இல்லை. நேற்று என்ன கொடுத்துருக்கோம் பாருங்கள், இன்னும் 718, அது போக ப்ளஸ் 3ஆம் நம்பர் வரணும். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது எனக்கு அப்படின்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்கோம், அதுக்குள்ளே தான் கொடுத்துருக்கோம் ஒரு 3ஆம் நம்பர். சரிங்களா? இதில் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் எதுவும் உங்கள் கணக்கில் இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னு எடுத்துங்க. 1 7 8 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இது வந்துச்சு அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் சரி சில விஷயங்கள் நமக்கு தெரியும், என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்க, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு. 1ஆம் நம்பர் கொஞ்சம் கன்ஃபார்மாக தெரியுது இன்றைக்கி. சரிங்களா? 7 அல்லது 2 அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக, 3 அல்லது 9, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாகவே கொடுத்துருக்குறோம். ரொம்ப அதிகமாகவே நான் கொடுக்கல, ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்கேன். 7 2 அவ்வளோதான், 8 3 அவ்வளோ. இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து விழுகிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் மோஸ்ட் ஆஃப் டைம் ஆடுவாங்க. அதில் ஏதாவது ஒரு பெண்டிங் நம்பர் எடுத்துருவாங்க. இது எனக்கு 2 நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. 2 நம்பர் எடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல வின்னிங் தான் இன்றைக்கி.
இந்த பெண்டிங் நம்பர்லேயே 2 நம்பர் தூக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய கணக்காக இருக்குது. 2 நம்பர் தூக்கிட்டாங்கன்னா ஒரு செம வின்னிங்காக இருக்குது. ஏன்னா அதிகபட்சமாக பெண்டிங் நம்பர் ரொம்ப ரொம்ப அதிகமாக பெண்டிங் நம்பராக இருக்குது. கண்டிப்பாக எடுப்பாங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா Sthree sakthi மட்டும்தான் துணிஞ்சு இந்த மாதிரி வந்து பெண்டிங் நம்பர் எடுப்பாங்க, வேறு யாரும் எடுக்க மாட்டாங்க. அதனால தான் கேட்குறோம். கண்டிப்பாக ஒரு வின்னிங்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதான்னு பாருங்கள்.